ஸ்ரீ குருப்யோ நமக. சர்வம்னி காண்போர் அனைவருக்கும் வணக்கம். பாபஹர தசமி என்றால் என்ன? அந்த நாளின் விசேஷம், பத்து விதமான பாபங்கள், அவற்றை எவ்வாறு போக்கிக் கொள்வது ஆகியவை பற்றி இந்த பதிவில் காண்போம். ஜேஷ்ட மாத சுக்லபக்ஷ, அதாவது வளர்பிறை தசமி திதியே பாபஹர தசமி எனப்படுகிறது. பாபஹர தசமி அன்று கங்கா, காவேரி அல்லது ஏதாவது ஒரு நீர்நிலையில் ஸ்நானம் செய்து அர்க்கியம் கொடுப்பவர்கள் மகா பாவங்களுக்கு சமமான பத்து விதமான பாவங்களில் இருந்தும் விடுபடுவார்கள். எனவேதான் இந்நாளுக்கு பாபஹர தசமி என்று பெயர். மனிதராக பிறந்த ஒவ்வொருவரும் உடலால் மூன்று வகை பாவங்கள், உள்ளத்தால் மூன்று வகை பாவங்கள், வாக்கால் நான்கு வகை பாவங்கள் என மொத்தம் செய்யப்படும் பாவங்கள் பத்து விதமாகும். இந்த பத்து விதமான பாவங்களையும் போக்கிக் கொள்ளும் நாள் ஆதலால் இதற்கு தசஹர தசமி என்ற மற்றொரு பெயரும் உண்டு. இன்றைய தினத்தில்தான் சகரர்களின் வம்சத்தில் தோன்றிய பகீரத மகாராஜாவின் கடும் முயற்சியால் சிவபெருமானின் திருமுடியில் இருந்து கங்கா தேவி பூமிக்கு அழைத்து வரப்பட்டாள். ஆதலால் இந்நாள் கங்காவதாரம் நிகழ்ந்த தினமாக கொண்டாடப்படுகிறது. இன்றைய தினம் இயன்றவர்கள் கங்கையில் ஸ்நானம் செய்யலாம். இயலாதவர்கள் கங்கா தேவியை நினைத்து மற்ற நதிகளில் நீராடலாம். வீட்டில் கங்கை தீர்த்தம் இருந்தால் அதை நாம் ஸ்நானம் செய்யும் நீரில் கலந்து நீராடலாம். இவ்வாறு ஸ்நானம் செய்வதால் நம் பாவங்கள் துன்பங்கள் விலகி மன நிம்மதி கிடைக்கும். மேலும் பாபஹர தசமி நாளில்தான் ஸ்ரீராமர் ராமேஸ்வரத்தில் ஸ்ரீ ராமலிங்க சுவாமியை பிரதிஷ்டை செய்தார். உடலால் செய்யப்படும் மூன்று விதமான பாவங்கள் பற்றி பார்ப்போம். அதத்தானாமுபாதானம் ஹிம்சா சைவ விதானதஹ பரதாரோபசேவா ச காயிகம் த்ரிவிதம் ஸ்மிருதம். தனக்கென்று உரிமை இல்லாத பொருளை உபயோகிப்பது, உயிர்களை ஹிம்சிப்பது அதாவது துன்புறுத்துவது, மற்றவர்களின் மனைவியிடத்தில் தவறான எண்ணத்துடன் பழகுவது ஆகிய மூன்றும் உடலால் செய்யப்படும் பாவங்கள் ஆகும். வாக்கினால் செய்யப்படும் நான்கு விதமான பாவங்கள் பற்றி பார்ப்போம். பாருஷ்யமன்ருதம் சைவ பைசூன்யம் சாபி சர்வசஹ அசம்பத்த பிரலாபஸ்ச வாங்மயம் ஸ்யாத் சதுர்விதம்.
கடுஞ்சொற்களால் பிறரை காயப்படுத்துவது, உண்மை இல்லாதவற்றை பேசுவது, ஒருவரை பற்றி மற்றவரிடம் கூறுவது, தேவையற்ற பேச்சுக்களை பேசுவது என வாக்கால் செய்யப்படும் பாவங்கள் நான்கு ஆகும். மனதால் செய்யப்படும் பாவங்கள் பற்றி பார்ப்போம். பரத்ரவ்யேஷ்வபீத்யானம் மனசா சானிஷ்ட சிந்தனம் விததாபீநிவேஷஸ்ச மானசம் த்ரிவிதம் ஸ்மிருதம். மற்றவரின் பொருட்களை அடைய வேண்டும் என்று நினைப்பது, மற்றவருக்கு தீங்கு நினைப்பது, காரணமில்லாமல் மற்றவர்களை வெறுத்து ஒதுக்குவது என மனதால் செய்யப்படும் பாவங்கள் மூன்று ஆகும். இந்த பத்து விதமான பாவங்களே நம் துன்பங்களுக்கு காரணமாக அமைகின்றன. பாபஹர தசமி நன்னாளில் நீர்நிலைகளில் முறைப்படி ஸ்நானம் செய்து இந்த பத்து விதமான பாவங்களில் இருந்தும் விடுபடலாம். இந்த பாபஹர தசமி நன்னாளுக்கு அப்படி என்ன விசேஷம் என்றால், இன்று பத்து விதமான காலங்கள் ஒன்று சேருகின்றன. ஒன்று ஜேஷ்ட மாதம், இரண்டு சுக்லபக்ஷம், மூன்று தசமி திதி, நான்கு புதன் அல்லது செவ்வாய்க்கிழமை, ஐந்து ஹஸ்த நட்சத்திரம், ஆறு வியதிபாத யோகம், ஏழு கரம் என்னும் கரணம், எட்டு செவ்வாய் அல்லது புதன்கிழமையும் ஹஸ்த நட்சத்திரமும் ஒன்று சேருவதால் அமையும் ஆனந்த யோகம், ஒன்பது கன்னியா ராசியில் சந்திரன் இருத்தல், பத்து ரிஷப ராசியில் சூரியன் இருத்தல் ஆகிய பத்தும் ஒன்று சேரும் நன்னாள். இவற்றுள் தசமி திதியும் வியதிபாத யோகமும் ஒன்று சேருவதே மிகவும் முக்கியமாகும். மற்றவை ஒரு சில வருடங்களில்தான் ஒன்று சேரும். இவ்வளவு மகிமைகளை உடைய பாபஹர தசமி நன்னாளில் நாம் அனைவரும் கங்கா தேவியை நினைத்து முறைப்படி ஸ்நானம் செய்து நம் பாவங்கள் அனைத்தும் நீங்க பெறுவோம்.